அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தஜ்ஜாலின் வருகை, இதை பற்றி நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். இந்த தஜ்ஜாலின் வருகை என்பது உலக அழிவின் அடையாளத்தின் மிக முக்கியமான விஷயமாகும். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டது முதல் அந்த நாள் வரும் வரையிலும் தஜ்ஜால் விஷயத்தை தவிர பெரிய விஷயம் ஏதும் ஏற்படுவதில்லை அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. மேலும் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பின் வந்த எந்த நபியும் தஜ்ஜாலை பற்றி தமது சமுதாயத்திற்கு எச்சரிக்காமல் விட்டதில்லை. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் தன்னுடைய சமுதாயத்திற்கு தஜ்ஜாலை பற்றி நிறைய எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. தொழுகையில் அத்தஹியாத்தின் இறுதியில் 4 விஷயங்களை விட்டும் பாதுகாப்பு தேடுமாறும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. அதில் ஒரு விஷயம்தான் தஜ்ஜாலின் சோதனையை விட்டும் இறைவா உன்னிடம் பாதுகாப்பு தேடுகின்றேன். இந்த துவாவை அத்தஹியாத்தின் இறுதியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க துவா கேட்க சொல்லி நம்மளுக்கு கட்டளையிட்டிருக்காங்க. இப்படிப்பட்ட தஜ்ஜாலை தான் கண்டதாக சஹாபா தமீமு மத்தாரி சொல்லக்கூடிய ஒரு நிகழ்ச்சி ஃபாத்திமா பின்த் கைஸ் ரலியல்லாஹு அவங்க அறிவிக்கிறாங்க. நூல் முஸ்லீம்ல இந்த ஹதீஸ் இடம்பெற்றிருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன் தொழுகை நடத்தக்கூடிய பள்ளிவாசல்ல தொழுகை முடித்ததும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சிரித்து கொண்டு மிம்பரில் அமர்ந்துடுறாங்க. ஒவ்வொருவரும் தொழுத இடத்திலேயே இருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, நான் உங்களை ஏன் கூட்டினேன் என்பதை அறிவீர்களா அப்படின்னு சொல்லி மக்கள் கிட்ட கேட்குறாங்க. அதற்கு மக்கள் சொல்றாங்க, அல்லாவும் அவனது தூதருமே நன்கறிந்தவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அல்லாவின் மீது ஆணையாக உங்களுக்கு அச்சமூட்டவோ ஆர்வமூட்டவோ உங்களை நான் கூட்டவில்லை. தமீமுத்தாரி கிறிஸ்தவராக இருந்தார். அவர் இன்னைக்கு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். தஜ்ஜாலை பற்றி அவர் ஒரு செய்தியை என்னிடம் கொண்டு வந்தார் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்கள் கிட்ட சொல்றாங்க. அப்படி அவர் என்ன செய்தியை கொண்டு வந்தார்னா, ஒரு முறை லக்கும் ஜக்கும் ஆகிய கோத்திரத்தை சேர்ந்த 30 நபர்களுடன் இந்த தமீமுத்தாரி பயணம் செய்கிறாரு. ஒரு மாதம் அலைகளால் அவங்க அலைக்கழிக்கப்படுறாங்க. சூரியன் மறையும் நேரத்தில் ஒரு தீபகற்பத்துல ஒதுங்குறாங்க. சிறு கப்பல் ஒன்றில் ஏறி அந்த தீபகற்பத்திற்குள் நுழையிறாங்க. அங்கு அதிகமான மயிர்களை கொண்ட பிராணி ஒன்றை அவங்க பார்க்குறாங்க. அந்த பிராணியிடம் சொல்றாங்க, உனக்கு கேடு உண்டாகட்டும், நீ என்ன பிராணி அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. அதற்கு அந்த பிராணி சொல்லுச்சான், என்னுடைய பெயர் ஜஸ்ஸாசா, நீங்கள் இந்த மடத்தில் உள்ள மனிதனிடம் செல்லுங்கள், அவர் உங்களை பற்றி அறிவதில் அதிக ஆர்வமுடையவராக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அந்த பிராணி சொல்லிட்டு போயிருச்சான். ஒருவேளை இந்த பிராணி ஷைத்தானாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி அங்க உள்ளவங்களாம் நினைக்கிறாங்க. அவங்க அந்த பிராணி சொன்ன அந்த மடாலயத்துக்குள்ள போறாங்க. அங்க ஒரு பருமனான ஒரு மனிதனை பாக்குறாங்க. அவனை போன்ற ஒரு படைப்பை அவங்க ஒருபோதும் கண்டதே இல்லை. 2 கரண்டை கால்களுக்கும் முட்டுக்கால்களுக்கும் இடையே இரும்பினால் கழுத்துடன் தலை சேர்த்து அவன் கட்டப்பட்டிருந்தான். உனக்கு கேடு உண்டாகட்டும், உனக்கு ஏன் இந்த நிலைமை அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க.
அதற்கு அந்த மனிதன் சொல்றான், என்னை பற்றி அறிய நீங்கள் சக்தி பெற்று விட்டீர்கள், எனக்கு நீங்கள் கூறுங்கள், நீங்கள் யாரு அப்படின்னு சொல்லி அந்த மனிதன் கேட்குறான். அதற்கு அந்த மக்கள்லாம் சொல்றாங்க, நாங்கள் அரேபியர்கள். ஒரு கப்பலில் பயணம் செய்த போது ஒரு மாதம் கடல் எங்களை இங்கே அலைக்கழித்து இந்த தீபகற்பத்தில் நுழைய வச்சிருச்சு. அடர்ந்த மயிர்களை கொண்ட ஒரு பிராணியை பார்த்தோம், அது நான் ஜஸ்ஸாசா, இந்த மடாலயத்தில் உள்ள மனிதனை சந்தியுங்க அப்படின்னு சொல்லி அது சொல்லிட்டு போயிருச்சு. அதனாலதான் நாங்கள் இங்கே விரைந்து வந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதற்கு அந்த மனிதன் கேட்குறான், பைசான் என்னும் இடத்தில் உள்ள பேரிச்ச மரங்கள் உங்களுக்கு பலன் தருகின்றனவா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதற்கு அந்த மக்கள் சொல்றாங்க, ஆமா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதற்கு அந்த மனிதன் சொல்றான், விரைவில் அங்குள்ள மரங்கள் பலனளிக்காமல் போகலாம் அப்படின்னு சொல்றான். மேலும் தபரியா என்னும் ஏரியை பற்றி எனக்கு கூறுங்கள், அதுல தண்ணீர் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதற்கு அந்த மக்கள் ஆமா தண்ணீர் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த தண்ணீர் விரைவில் வற்றிவிடக்கூடும் அப்படின்னு அவன் சொல்லியிருக்கான். சக்கர் என்னும் நீரூற்றில் தண்ணீர் உள்ளதா, அங்குள்ளவர்கள் அந்த தண்ணீரால் விவசாயம் செய்கிறார்களா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதற்கு அந்த மக்கள் ஆமா தண்ணீர் அதிகமாகவே உள்ளது, அங்குள்ளோர் அத்தண்ணீரால் விவசாயம் செய்து வருகின்றனர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த தண்ணீரும் விரைவில் வற்றிவிடக்கூடும் அப்படின்னு சொல்லி அந்த மனிதன் சொல்றான். மேலும் அவன் கேட்குறான், உம்மி சமுதாயத்தில் தோன்றக்கூடிய நபியின் நிலை என்ன, அவரை பற்றி எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அந்த மனிதன் கேட்குறான். உடனே அந்த மக்கள் சொல்றாங்க, அவர் மக்காவிலிருந்து புறப்பட்டு மதினாவில் தங்கியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவருடன் அரபுகள் போர் செய்தார்களா, அந்த போருடைய முடிவு எவ்வாறு இருந்தது அப்படின்னு சொல்லி அந்த மனிதன் கேட்கிறான். அதற்கு அந்த மக்கள், அவர் தன்னை அடுத்துள்ள அரேபியரெல்லாம் வெற்றி கொண்டு விட்டார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே அந்த மனிதன் சொல்றான், அவருக்கு வழிபடுவதே அவர்களுக்கு நல்லதாகும் அப்படின்னு சொல்லி சொல்றான். கடைசியாக அந்த மனிதன் சொல்றான், நான் இப்போது என்னை பற்றி கூறப்போகின்றேன். நான் தான் தஜ்ஜாலாவேன். இங்கிருந்து வெளியேற வெகு விரைவில் எனக்கு அனுமதி வழங்கப்படலாம். அப்போது நான் வெளியே வருவேன். இந்த பூமி முழுவதும் நான் பயணம் செய்வேன். நான் பயணிக்கக்கூடிய 40 நாட்களில் எந்த ஊரையும் அடையாமல் இருக்க மாட்டேன். ஆனால் மக்கா மதினா இந்த இரு ஊர்களை தவிர இந்த இரு ஊர்களும் எனக்கு விலக்கப்பட்டுள்ளன. அந்த இரண்டு ஊர்களுக்குள் நான் நுழையும் போதெல்லாம் தன் கையில் வாளுடன் ஒரு மலக்கு என்னை தடுத்து எதிர்கொண்டு நிறுத்துவார். அவற்றின் ஒவ்வொரு வழியிலும் அதை காக்கும் வானவர்கள் இருப்பார்கள் அப்படின்னு சொல்லி இந்த மனிதன் சொல்லியிருக்கான். இதை தமீமுத்தாரி ரலியல்லாஹு அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வந்து சொல்றாங்க.
அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, இந்த விஷயத்தை முன்பே நான் உங்களிடம் கூறியிருக்கின்றேன் அல்லவா அப்படின்னு சொல்லி மக்களிடம் கேட்குறாங்க. அதற்கு அந்த மக்கள் ஆம் அப்படின்னு சொல்கிறாங்க. அறிந்து கொள்க மக்களே, நிச்சயமாக அவன் ஷாம் நாட்டில் கடல் பகுதியில் இருக்கின்றான், அல்லது யமன் நாட்டின் கடல் பகுதியில் இருக்கின்றான், அல்லது அவன் கிழக்கு திசையில் இருக்கின்றான் அப்படின்னு சொல்லி 3 முறை கூறியதாக வரக்கூடிய ஹதீஸ் முஸ்லீம்ல இடம்பெற்றிருக்கு. இந்த தஜ்ஜாலை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நிறையவே எச்சரிக்கை செஞ்சுருக்காங்க. ஒவ்வொரு நேர தொழுகையிலையும் நாம் தஜ்ஜாலுடைய ஃபித்னாவிலிருந்து பாதுகாப்பு தேடிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா எப்போ வேணால் வந்து தஜ்ஜால் வந்து வெளியேறலாம். அல்லாஹ் நம்ம இந்த தஜ்ஜாலின் ஃபித்னாவிலிருந்து நம்மளை அனைவரையும் பாதுகாப்பானாக. ஆமீன்.